நன்றி. அடுத்து புதுச்சேரியுடைய முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் பாராளுமன்றத்தினுடைய விவகாரங்கள் துறையுடைய மத்திய அமைச்சருமான இளைஞர்களுடைய எழுச்சிக்கு புதுச்சேரியிலே மிகப்பெரிய பங்கினை ஆற்றிய முன்னாள் முதலமைச்சர் ஐயா PN அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறேன்.
அருமை சகோதரர் காரைக்கால் மாவட்டத்தினுடைய இளைஞர் காங்கிரஸ் இயக்கத்தினுடைய எழுச்சிமிகு தம்பி அவர்களுடைய பிறந்த நாள் விழா மிக சிறப்பாக புதுச்சேரி மாநில காரைக்கால் பகுதியைச் சேர்ந்த அனைத்து தலைவர்களும் தொண்டர்களும் ஒருங்கிணைந்து எழுச்சியோடு நடத்தி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொள்வதிலே நாங்கள் புதுச்சேரியிலிருந்து உங்களோடு எங்களுடைய வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவித்து, எதிர்காலத்திலே அவர் அரசியலிலே மிகப்பெரிய அளவிலே வளர வேண்டும் என்று அவரை உங்கள் சார்பாக நான் வாழ்த்துகிறேன். இந்த அவருடைய பிறந்த நாள் விழாவிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னாலே உரையாற்றிய மரியாதைக்குரிய முன்னாள் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர், முன்னாள் சபாநாயகர் அமைச்சர் KP Subramaniam அவர்களே, எனக்கு முன்னாலே உரையாற்றிய முன்னாள் அமைச்சர் காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் அவர்களே, மரியாதைக்குரிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் அவர்களே, மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் அனந்தராமன் அவர்களே, மரியாதைக்குரிய துணைத் தலைவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த துணைத் தலைவர் ஒருங்கிணைப்பாளர் தேவதாஸ் அவர்களே, மரியாதைக்குரிய துணைத் தலைவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மாரிமுத்து அவர்களே, மரியாதைக்குரிய துணைத் தலைவர் அருமை சகோதரர் எம்.ஆர். பஷீர் அவர்களே, உங்களோடு இணைந்து இந்த காரைக்கால் மாவட்டத்திலே காங்கிரஸ் கட்சியை உயிரோட்டமாக வைத்திருப்பதற்கு ஒவ்வொரு காங்கிரஸ் கட்சியுடைய தொண்டனுடைய வீட்டிற்கு சென்று அவருடைய பிறந்த நாள் விழாவை காங்கிரஸ் கட்சியுடைய பிறந்த நாள் விழாவை தொடர்ந்து நடத்திக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய மாவட்ட காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் சந்திரமோகன் அவர்களே, மரியாதைக்குரிய மாநில பொதுச் செயலாளர் முன்னாள் மாவட்ட தலைவர் அன்பு சகோதரர் பாஸ்கர் அவர்களே, மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் மோகனவேல் அவர்களே, மரியாதைக்குரிய செயலாளர்கள் சோழசிங்கராயர் அவர்களே, ஜெயசீலன் அவர்களே, சூசராஜ் அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர்கள் மரியாதைக்குரிய அரசன் அவர்களே, மரியாதைக்குரிய சுப்பையன் அவர்களே, மரியாதைக்குரிய முஜிபுர் ரஹ்மான் அவர்களே, மரியாதைக்குரிய பிரகாஷ் அவர்களே, மரியாதைக்குரிய சிவகுமார் அவர்களே, குறிப்பாக நெடுங்காடு வட்டார காங்கிரஸ் கமிட்டியுடைய தலைவர் அருமை சகோதரர் ரஞ்சித் அவருடைய அப்பா, அவரை அரசியலில் ஊக்குவிப்பது மட்டுமல்லாமல் அவருக்கு உறுதுணையாக இருக்கின்ற மரியாதைக்குரிய மாறன் அவர்களே, மரியாதைக்குரிய பேராசிரியர் சுப்பராயன் அவர்களே, மரியாதைக்குரிய வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சபரிராஜன் அவர்களே, மாவட்ட பொதுச் செயலாளர்கள் மரியாதைக்குரிய கருணாநிதி அவர்களே, மரியாதைக்குரிய அருள் அவர்களே, மரியாதைக்குரிய சிவகணேஷ் அவர்களே, மரியாதைக்குரிய கோபால்சாமி அவர்களே, மரியாதைக்குரிய பி.டி. முரளி அவர்களே, மரியாதைக்குரிய ரமேஷ் அவர்களே, மாவட்ட அணியினுடைய தலைவர்கள் மரியாதைக்குரிய KMS Basheer அவர்களே, மகளிர் காங்கிரஸ் அமைப்பினுடைய தலைவி மரியாதைக்குரிய நிர்மலா அவர்களே, மரியாதைக்குரிய தட்சிணாமூர்த்தி அவர்களே, மரியாதைக்குரிய ஆறுமுகம் அவர்களே, மரியாதைக்குரிய சரவணன் அவர்களே, மரியாதைக்குரிய பார்வதீஸ்வரன் அவர்களே, மரியாதைக்குரிய இளைஞர் காங்கிரஸ் துணைத் தலைவர் சமீர் அவர்களே, மரியாதைக்குரிய டாக்டர் தமிழ்வேலன் அவர்களே, மகளிர் காங்கிரஸ் இயக்கத்துடைய மாநில துணைத் தலைவி தேவகி அவர்களே, இளைஞர் காங்கிரஸ் இயக்கத்துடைய அனைத்து பொறுப்பில் இருக்கின்ற அருமை நண்பர்களே, இங்கே திரளாக வந்திருக்கின்ற காங்கிரஸ் பேரியக்கத்துடைய பல கோடிகள் வந்திருக்கின்ற அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, அன்பு சகோதரர் ரஞ்சித் அவர்கள் சுமார் 2 வருட காலமாக இளைஞர் காங்கிரஸ் இயக்கத்தை காரைக்கால் மட்டுமல்ல புதுச்சேரியிலும் அது ஒரு வலுவான இயக்கமாக ஆவதற்கு தொடர்ந்து அரும்பாடுபட்டிருக்கின்ற ஒரு தலைவர். சில தினங்களுக்கு முன்பு மத்தியில் ஆளுகின்ற மோடி அரசை எதிர்த்தோம் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள ஊழல் மலிந்த என்ஆர் பாஜக கூட்டணி அரசை எதிர்த்தோம். மாண்புமிகு குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு ஆதாரத்தோடு அந்த ஊழல் குற்றச்சாட்டுகளை சமர்ப்பிப்பதற்காக நாங்கள் டெல்லி சென்றிருந்த சமயத்தில் அருமை சகோதரர் ரஞ்சித் அவர்களும் வந்திருந்தார்.
அப்பொழுது நாங்கள் அனைவரும் நம்முடைய இளம் தலைவர், இந்த நாட்டினுடைய விடிவெள்ளி, இந்த நாட்டின் வருங்கால பிரதமராக வர இருக்கின்ற தலைவர் ராகுல் காந்தி அவர்களை சந்தித்தோம். திரு ரஞ்சித் அவர்களுக்கும் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் அவருடைய உழைப்பு, ரஞ்சித் அவருடைய பணி, ரஞ்சித் அவருடைய கட்சி பணி இரவு பகல் பார்க்காமல் ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, அது வட்டார காங்கிரஸ் கமிட்டி நிகழ்ச்சியாக இருந்தாலும், மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிகழ்ச்சியாக இருந்தாலும், அல்லது இந்த பகுதியில் இருக்கிற 5 தொகுதிகளிலும் உள்ள கட்சியுடைய நிர்வாகிகளுடைய அவருடைய பகுதிகளில் நடக்கின்ற விழாக்களாக இருந்தாலும் முன்னின்று அதை முன்னெடுத்து உங்களோடு இணைந்து வெற்றிகரமாக அதை நடத்தி கொடுக்கின்ற பெருமை அருமை தம்பி ரஞ்சித் அவர்கள். ஆனால் தான் எனக்கு முன்னாலே பேசியவர்கள்லாம் சொன்னார்கள், அவர் காரைக்கால் பகுதியிலே எதிர்கட்சிகளுக்கெல்லாம் சிம்ம சொப்பனமாக இருக்கிறார் என்று சொன்னார்கள். அவரை நான் பாராட்டுகிறேன், வாழ்த்துகிறேன். புதுச்சேரியில எந்த நிகழ்ச்சியாக, கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, நாங்கள் அவரை அழைத்த போது புதுச்சேரிக்கு வந்து அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார். கடந்த 5-6 நாட்களுக்கு முன்பு, ஒரு வாரத்திற்கு முன்பு புதுச்சேரியில மிகப்பெரிய பேரணியை நாம் நடத்தி காட்டினோம். வாக்கு திருட்டு, மத்தியில் உள்ள மோடி ஆட்சி செய்த வாக்கு திருட்டு சம்பந்தம் அதை கண்டித்தோம். புதுச்சேரியில் ஆளுகின்ற என்ஆர் பாஜக கூட்டணி ஆட்சி எதிர்த்தோம். மிகப்பெரிய பேரணியை நடத்தி காட்டினோம். அதை பார்த்து சேர்த்துக் கொள்ள முடியாமல், சகித்துக் கொள்ள முடியாமல் பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்தவர்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை தாக்கி ஒரு ஊர்வலம் நடத்தினார்கள். அதை எதிர்த்து நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் நாம் காவல் நிலையத்திலே புகார் கொடுத்தோம். ஆனால் காவல் நிலையத்திலே எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இப்பொழுது நம்முடைய புதுச்சேரி மாநிலத்தில், அது புதுச்சேரியாக இருந்தாலும் காரைக்காலாக இருந்தாலும், நாம் இந்த தேர்தல் முடியும் வரை இரவு பகல் பாராமல் என்று அனைவரும் உழைக்க வேண்டும். அப்பொழுதுதான் காங்கிரஸ் தலைமையில புதுச்சேரி மாநிலத்திலே ஆட்சி அமைக்க முடியும். காரைக்காலிலே உங்களுக்கு மிகப்பெரிய சாதகமான சூழ்நிலை இருக்கிறது. நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாம். நம்முடைய ஆட்சி இருந்த சமயத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஆட்சி இருந்த பொழுது, மதச்சார்பற்ற ஆட்சி இருந்த சமயத்தில் மரியாதைக்குரிய கமலக்கண்ணன் அவர்கள் அமைச்சராக இருந்தார்கள். நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் நானும் அமைச்சர்களும் வந்து பல துறைகளில் ஆய்வு செய்து அதிகாரிகளை முடுக்கிவிட்டு புதுச்சேரி மாநிலத்தில் எந்த அளவிற்கு திட்டங்களை நிறைவேற்றினோமோ அதே போல காரைக்காலிலும் திட்டங்களை நிறைவேற்றினோம். ஆனால் இப்பொழுது 5 ஆண்டு காலம், 4.5 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. மாநில முதலமைச்சர் இதுவரை மொத்தம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிக்கு இந்த 4.5 ஆண்டு காலத்திலே 3 முறைதான் வந்திருக்கிறார். ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சர், புதுச்சேரி மாநிலத்துடைய முதலமைச்சர், காரைக்கால் 5 தொகுதியிலும் சேர்ந்த முதலமைச்சர், அதிக சட்டமன்ற உறுப்பினர் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் இந்த காரைக்கால் பகுதியை புறக்கணிக்கிறார் என்று சொன்னால் இதை நாம் சகித்துக் கொண்டிருக்க முடியுமா? நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். காரைக்காலிலே வளர்ச்சி இல்லை, காரைக்கால் மக்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, காரைக்கால் பகுதியிலே சட்டம் ஒழுங்கு கெட்டு போயிருக்கிறது, ரவுடிகள் ராஜ்யம் நடைபெறுகிறது, அமைச்சரே ரவுடித்தனம் செய்கிறார் இந்த பகுதியில. இதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டிய காலம் நமக்கு வந்திருக்கிறது. 2026 காங்கிரஸ் கட்சியினுடைய காலம். மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள். நாம் செய்ய வேண்டியது ஒன்றுதான், மக்கள் பணி. மக்களோடு மக்களாக இருக்க வேண்டும், இரவு பகல் உழைக்க வேண்டும், ஆளுங்கட்சியினுடைய ஊழலை, ஆளுங்கட்சியுடைய தவறுகளை சுட்டிக்காட்ட வேண்டும், மக்கள் மத்தியிலே செல்ல வேண்டும், அதிகாரிகளை சந்தித்து மக்கள் பிரச்சனையை எழுப்ப வேண்டும். அப்படி செய்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும். பணபலம் வரும், அதிகாரத்தை பயன்படுத்துவார்கள். இதையெல்லாம் பாராளுமன்றத்தில் பாரதிய ஜனதாவும் என்ஆர் காங்கிரசும் செய்தது. ஆனால் அவருடைய பணபலம் எடுபடவில்லை, அதிகார பலம் எடுபடவில்லை. நம்முடைய மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் வைத்திலிங்கம் அவர்கள் பாராளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்றார் என்று சொன்னால் அது உங்களுடைய உழைப்பு, தொண்டனுடைய உழைப்பு, தலைவருடைய உழைப்பு. அதனால் அவர் வெற்றி பெற்றார். அந்த வெற்றியை 2026 நான் நிலைநிறுத்த வேண்டிய கடமை, பொறுப்பு நம்முடைய காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்களுக்கும் தொண்டர்களுக்கும் உண்டு. இப்பொழுது அவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறோம் ரஞ்சித் அவர்களுக்கு. அருமை தலைவர் ரஞ்சித் அவர்களே, நீங்கள் மிக வேகமாக வளர்ந்து வருகிறீர்கள், அது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த வேகமான வளர்ச்சி அதை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. காங்கிரஸ் கட்சியில் உழைப்பவர்களுக்கு கண்டிப்பாக இடம் கிடைக்கும். எந்த காலத்திலும் காங்கிரஸ் கட்சியில உழைப்பவர்களை காங்கிரஸ் கட்சி கைவிட்டது கிடையாது. அதனால் நான் உங்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. சிறப்பாக நீங்கள் பணிபுரிய வேண்டும். நீங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும். காங்கிரஸ் கட்சியுடைய ஒரு தூணாக இருந்து காங்கிரஸ் கட்சியை தூக்கி பிடிக்க வேண்டும் என்று நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, காரைக்கால் பகுதியை பொறுத்தவரையில நம்முடைய இந்தியா கூட்டணி 5 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும். அதற்கான பணிகளை நீங்கள் செய்ய வேண்டும். மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த நிம்மதி, காங்கிரஸ் கட்சி ஆட்சியில் இருந்த வளர்ச்சி, காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த திட்டங்கள் எல்லாம் இப்பொழுது உடைக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அமைச்சர்கள் கடந்த காலங்களிலே மரியாதைக்குரிய வெங்கடசுப்பாரெட்டியார் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். மரியாதைக்குரிய ஃபரூக் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். மரியாதைக்குரிய வைத்திலிங்கம் முதலமைச்சராக இருந்தார். மரியாதைக்குரிய தலைவர் சண்முகம் அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். நானும் முதலமைச்சராக இருந்தேன். திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மரியாதைக்குரிய ஜானகிராமன் முதலமைச்சராக இருந்தார். இந்த ஆட்சிகளில் நடக்காத ஊழல் இந்த ஆட்சியில மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்த பிறகு எல்லா துறையிலும் ஊழல் நடைபெறுகிறது. மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு கட்டுக்குள் இல்லை, வீடுகள் அபகரிக்கப்படுகின்றன, நிலங்கள் அபகரிக்கப்படுகின்றன, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கஞ்சா, அபின், பிரவுன் சுகர் வெளியே தாராளமாக கிடைக்கிறது. மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியவில்லை. சுற்றுலா என்ற போர்வையில ரெஸ்டோ பார்களை ஆரம்பித்து மக்கள் நடமாட முடியாத நிலையை ரங்கசாமி உருவாக்கி இருக்கிறார். இப்படி இந்த ஊழல் குற்றச்சாட்டு உங்களுக்கு தெரியும். நாங்கள் டெல்லி சென்று குடியரசுத் தலைவரிடம் 38 ஊழல் குற்றச்சாட்டுகளை இந்த ஆட்சியாளர் மீது ஆதாரத்தோடு கொடுத்தோம். இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆகவே நாம் இந்த ஆட்சியை அகற்றும் வரை தொடர்ந்து நம்முடைய போராட்டத்தை தெருவிலே இறங்கி ஒவ்வொரு மாதமும் நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு திரு ரஞ்சித் அவர்கள் உங்களோடு, உங்களுடைய தம்பியாக இருந்து, உங்களுடைய உறவினராக இருந்து, உங்களுடைய நண்பராக இருந்து உங்களோடு உழைத்து காங்கிரஸ் ஆட்சி புதுச்சேரி மாநிலத்தில் வருவதற்கு, காரைக்கால் பகுதியிலே 5 தொகுதியை நாம் வெற்றி பெறுவதற்கு அவர் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். அவர் பல்லாண்டு வாழ வேண்டும்.